Hello friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் இங்கே பாருங்கள், நம்ம வந்து இப்போ வெண்டை செடியெல்லாம் போட்டிருக்கோம். வெண்டை கொத்தவரங்கெல்லாம் போட்டோம். கொத்தவரங்காய் நல்லா சூப்பராக வந்துட்டுருக்குது. ஆனால் சில மாடி தோட்டத்தெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஆசையாக இருக்குது. அவங்க நல்லா அறுவடை எடுக்கிறாங்க. எப்படி தான் மக்களை ரெடி பண்ணுறாங்கன்னே தெரியல. அந்தளவுக்கு சூப்பரான ஒரு அறு அறுவடை எடுக்கிறாங்க. இதே மாதிரி செடி தான் இருக்குது. ஆனால் கொத்து கொத்தாக காய்கள் இருக்குது. பார்க்கும்போது ரொம்ப ஆசையாக இருக்குது. இங்கே பாருங்கள், நமக்கே வந்து இந்த ஒத்தக்கிளை ஸ்ட்ரெயிட்டாக போகுது பார்த்தீங்களா, இந்த வெ கொத்தவரங்காயில் வந்து ஏதாவது ஒரு ரெண்டு மூணு காயாவது வந்துட்டுருக்குது. இங்கே பாருங்கள். ஆனால் இந்த கிளை கிளையாக போகிற அந்த கொத்தவரங்காயில் எனக்கு ஒரு காய் கூட வரலை. இப்போ தான் பூக்களெல்லாம் வச்சிட்ருக்குது. இப்போ நமக்கு வந்து இது மாதிரியான விதைகளெல்லாம் வந்து ஒரே இடத்துல தான் வாங்கி போட்டேன். இப்போ நீட்டாக போகுது பாருங்கள். ஒரே கிளையாக போகிறதுல ஒரு ரெண்டு மூணு காய்கள் வருது. கிளை கிளையாக இருக்கிறதுல எனக்கு வந்து காய்களே வரல. உங்கள் வீட்டில் எப்படி இருக்குதுன்றதை பார்த்து சொல்லுங்கள் எனக்கு. இது நமக்கு இதை வச்சுருக்கலாமா இல்லை பிடுங்கி போட்டுடலாமா அப்படின்னு தெரியல. நான் இன்னும் ஒரு வாரம் வச்சுருந்து பார்ப்பேன். காய் வரலாம் பிடுங்கிட்டு வேறு விதை போட்டுக்கலாம். ஆனால் வந்து இந்த ஒத்தையாக வர்றதில் சூப்பராகவே வந்து எனக்கு காய் வருது. ஆனால் இதை விட சூப்பராக வருது சில வீட்டுங்களில் செடிகளை பார்க்கும்போது அவ்வளோ ஆசையாக இருக்குது. இப்போ தான் வந்து நமக்கு வெண்டையெல்லாம் வந்து இப்போ பூ பூத்து காய்க்க ஆரம்பிச்சிருக்குது. நம்ம அடுத்த வீடியோவில் வந்து நம்ம கத்திரி விதை நாற்றுலாம் ரெடியாக இருக்குது. அதை நம்ம மாற்றி வைக்கிறத பார்க்கலாம். ஆடிப்பட்டத்துக்கு நம்ம வந்து முன்னாடியே வந்து சில விதைகள்லாம் போட்டு வச்சுட்டோம். நல்லாவே வந்துட்டுருக்குது. செடிகளெல்லாம் சூப்பராக வளருது. ஆனால் ஈல்டு மட்டும் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. அதை காய்க்கிறதுக்கும் பூக்கிறதுக்கும் மட்டும் நம்ம கொஞ்சம் உரம் கொடுக்கணும். நான் இப்போ கொஞ்சம் உரம் போயிட்டு வாங்கிட்டு வர முடியாததுனால கொஞ்சம் இருக்கிறேன். வாங்கிட்டு வந்து கண்டிப்பாக வந்து நான் இப்போ வந்து இந்த வாரத்தில் உரங்கள்லாம் போட்டு விடணும். நல்லாவே சூப்பராகவே வளர்ந்துருக்கு செடி எல்லாமே நம்ம தோட்டத்தில் பாருங்கள். உங்கள் தோ தோட்டத்தில் என்னென்ன விதைகள்லாம் போட்டிருக்கீங்க, உங்கள் வீட்டில் எப்படி கொத்தவரங்காய் நல்லா சூப்பராக காய்க்குது அப்படின்ட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, thank you for வாட்சிங்.